சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா அப்படின்னா, இப்போ பல பேருக்கு வந்து பல குலதெய்வங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணும்னு சொல்லுவோம். ஆனால் முடியாது. கடைசிக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு முறை பல பேரால் முடியாதுங்க. ஆனால் ஒரு சில பேர் மாதம் மாதம் போயிட்டுருப்பாங்க. ஆனால் உங்கள் என்னோடய குலதெய்வம் வந்து என்னோடய வீட்டுக்கு வரல, என் வீட்டில் வந்து குடி இல்லை, ரொம்ப வீட்டில் கஷ்டமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது, பண கஷ்டமாக இருக்குது, அடிக்கடிக்கு எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறோம். அதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்து குடிகொண்டு ஆட்சி செய்யுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டு குலதெய்வம் ஒரு ஆண் தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சதுரமான சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. அதாவது ஜாக்கெட் ப்ளவுஸ் ப்ளவுஸ் பிட்டெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு துணி வாங்கிக்கோங்க. அந்த துணியை எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வீட்டிலேருந்து ஈசானிய மூலை, அதாவது வடகிழக்கு மூலையிலேருந்து ஒரு பிடி மண் எடுத்துக்கோங்க. மண் எடுத்து அந்த துணியில் வச்சுட்டு அது கூட ஒரு பெரிய கட்டி கற்பூரம், ஒரு எலும்புச்சம்பழம், சின்ன பச்சை கற்பூரம், அதாவது கொஞ்சோண்டு சின்ன பச்சை கற்பூரம் வச்சுங்க. பத்து கிராம்பு, அதாவது நம்ம சமையலறையில் இருக்கிற பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், அப்புறம் ரெண்டு பட்டைங்க. இந்த துண்டுகளை வந்து அதோட சேர்த்திக்குங்க. சேர்த்தி அது கூட வந்து முடிஞ்சால் உங்களுக்கு இந்த மட்டையோட தேங்காய், அதாவது உரிக்காத தேங்காய் இருக்கு இல்லைங்களா, மட்டையோட வந்து இந்த வரக்காய் நெத்துக்காயின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு தேங்காய் கிடச்சதுன்னா அதையும் அந்த துணியில் வச்சு கட்டிக்குங்க. நல்லா சிவப்பு நூலால் கட்டிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நம்ம குலதெய்வத்தை, அதாவது தூரமாக இருந்துச்சு அப்படின்னா மனசார வேண்டிக்கங்க. அல்லது பக்கமாக தான் இருக்குது என்னால் போக முடியும் அப்படின்னா தாராளமாக கோயிலுக்கு போய் ஒரு பூஜை செஞ்சுட்டும் கூட மனசார வேண்டிட்டு இந்த மாதிரி நோய் நொடி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் நாங்கள் இருக்கணும் அப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வம் அவரவர் குலதெய்வம் என்னவோ அந்த பேரை வந்து உச்சரிச்சுட்டு நீ தான் வந்து எங்களுக்கு துணை இருக்கணும், காவல் இருக்கணும், எங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அது வந்து நம்ம வீட்டு நிலவாசப்படி இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு ஆணி அடித்து சென்டரில் மாட்டி வச்சுங்க. நீங்கள் பல பணக்கார வீடுகளுக்கெல்லாம் நிறைய பேத்துக்களை போயிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சிவப்பு கலர் துணி வந்து ஒரு முடிச்சு தொங்கும். அதுதாங்க இந்த பரிகாரம். இதை வந்து நிறைய ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி தான் பரிகாரம் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு சிம்பிளாக இந்த பரிகாரத்தை சொல்கிறோம். இதை செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையுள்ளையும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சிவாய நம. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.